Hi friends, welcome to Akshaya dot com. இந்த சீக்ரெட் தெரிஞ்சதுன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் அவல் வச்சு நல்லா கரகர மொறு மொறு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. மழைக்கு நல்லா மொறு மொறுன்னு இப்படி செஞ்சு வைங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த அவல் இருந்தாலும் அதில் இந்த ரெசிப்பியை செய்யலாம். நான் லேசான வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா ரெண்டு முறை தண்ணீர் ஊற்றி நல்லா அலசிட்டு தண்ணீர் ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் ஊற்றி அப்படியே மூடி ஊற வச்சிடுங்க. ஊறி சாஃப்டாகட்டும். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப் அவல் எடுத்தோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நாலு வரமிளகா, அஞ்சு பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ இதில் ஊற வச்ச அவலை சேர்த்துக்கங்க. அவல் நல்லாவே ஊறி சாஃப்டாக எடுத்து அதை இது கூடயே சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் தேவைப்படாது. ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால தண்ணீர்லாம் ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. அவல் திரி திரியாக தெரியாத அளவுக்கு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் எல்லாத்தையுமே ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் வறுத்து ஆற வச்ச கடலை மாவை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. நல்லா கடலை மாவு வறுபட்டு வாசம் வந்த பிறகு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. நல்ல மணமாக இருக்குது. இப்போ இந்த கடலை மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு அந்த மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கங்க. பிரித்து இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து தேய்க்கிற மணையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெயை மணையில் தடவின பிறகு மாவை வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒட்டாமல் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ தேய்க்கிற குழவியால் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. எந்த அளவுக்கு மெலிசாக வருமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி ஓரங்கள் வெடிப்பாக இருந்ததுன்னா பரவாயில்ல, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஆனால் தேய்க்க ரொம்ப ஈஸியாக தான் வரும். பாருங்கள், நல்லா மெலிசாக தேய்ச்ச பிறகு இது மாதிரி ஸ்போக்கால் சுற்றிரும் பரவலாக ஹோல்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எண்ணெயில் பொரிக்க பார்த்து உப்பி வராமல் இருக்கும். இப்போ இது மாதிரி ஹோல்ட் பண்ண பிறகு டப்பா மேல் மூடி இல்லை வாட்டர் பாட்டில் மேல் மூடி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா ஷேப் கரெக்டாக எல்லாம் ஒரே சைஸில் கிடைக்கும். இது மாதிரி எத்தனை பீசஸ் வருதோ அத்தனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும் கஷ்டப்படாமல். பாருங்கள், எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துடுங்க. அதை திரும்பவும் தேய்ச்சி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண பீஸ் எடுத்துருங்க. ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். எண்ணெய் தடவிட்டு மாவை தேய்ச்சதுனால இந்த அளவுக்கு மெலிசாக தான் இருக்கணும், ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. மாவு எல்லாத்தையும் இதே மாதிரியே தேய்ச்சி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துடுங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துடாமல் ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க, உடனேவே வெந்துடும். ஏன்னா நல்லா மெலிசாக தேய்ச்சி கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ ஒரு சைடு வெந்த பிறகு அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு எண்ணெயில் இருக்க சலசல படங்கடந்தும் எடுத்துடுங்க. எடுத்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இது அதிக அளவில் எண்ணெயும் குடிக்காது. ரொம்ப நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக காரசாரமாக அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் சைடிஷ்ஷாக கூட தொட்டு சாப்பிட்லாம். இதை நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. இந்த மழை காலத்துக்கு நல்ல காரசாரமான கிறிஸ்பியான ஸ்நாக்கை ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுத்தா சத்துங்க. இனி கடை பக்கமே போக மாட்டாங்க. நம்ம எப்பயுமே அரிசி மாவில் தாங்க தட்டை செய்வோம். ஆனால் அவல் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.